சீனிவாச பெருமாளா சீக்கிரமாய் வருவானா, சீனிவாச பெருமாளா சீக்கிரமாய் வருவானா. வனவாச வாழ்க்கை நரகத்திலே, வனவாச வாழ்க்கை நரகத்திலே விழுந்தவனை மீட்பானே. வனவாச வாழ்க்கை நரகத்திலே விழுந்தவனை மீட்பவனே. ஏழுமலை நாயகனா, ஏழுமலை நாயகனா, ஆட்சி செய்யும் மன்னவனா. ஏழுமலை நாயகனா, ஆட்சி செய்யும் மன்னவனா, ஏழ்மை கொண்ட அடியவனாய், ஏழ்மை கொண்டும் அடியவனா, உந்தன் புகழ் பாடும் சின்னவனா. ஏழுமலை நாயகனா, ஆட்சி செய்யும் மன்னவனா, சீனிவாச பெருமாளா சீக்கிரமாய் வருவாயா, சீக்கிரமாய் வருவாயா. ஆசை நெஞ்சத்தை அறிவாயா, ஆசை நெஞ்சத்தை அறிவாயா, ஆனந்த வாழ்வு தருவாயா. ஆசை நெஞ்சத்தை அறிவாயா, ஆனந்த வாழ்வு தருவாயா. சீனிவாச பெருமாளே சீக்கிரமாய் வருவாயா, சீக்கிரமாய் வருவாயா. நஞ்சு மனம் நச்சரிக்கும், நஞ்சு மனம் நச்சரிக்கும், பிஞ்சு உதடு உச்சரிப்பு, பிஞ்சு உதடின் உச்சரிப்பு, தெய்வ மனம் புன்சிரிப்பு, பிஞ்சு மனம் உச்சரிப்பு, தெய்வ மனதில் புன்சிரிப்பு, தெளிந்த மனதில் குடியிருக்கும், தெய்வ மனதில் புடி புன்சிரிப்பு, தெளிந்த மனதில் குடியிருக்கும். நஞ்சு மனம் நச்சரிக்கும், பிஞ்சு உதடில் உச்சரிக்கும், தெய்வ மனதில் புன்சிரிப்பு, தெளிந்த மனதில் குடியிருக்கும். ஏழுமலை வாசா சீக்கிரமாய் வருவாயா, சீக்கிரமாய் வருவாயா. பங்கெடுக்கும் சங்கு சக்கரம், பங்கெடுக்கு சங்கு சக்கரம், பங்கெடுக்கும் சங்கு சக்கரம் தங்கத்திலே, பகிர்ந்தளிக்கும் பிற பிற ஆபரணமும், பகிர்ந்தளிக்கும் பிற ஆபரணமும் பெருமாளின் அங்கத்திலே. பங்கெடுக்கும் சங்கு சக்கரம் தங்கத்திலே, பகிர்ந்தளிக்கும் பிற ஆபரணமும் பெருமாளின் அங்கத்திலே. பரிதவிக்கும் பக்தன் வாழ்வு, பரிதவிக்கும் பக்தன் வாழ்வு அச்சத்திலே, பரிதவிக்கும் பக்தன் வாழ்வு அச்சத்திலே. பரிசளிக்கும் சீனிவாச பெருமாளே, பரிசளிக்கும் சீனிவாச பெருமாளே, பக்தனின் வாழ்வு உச்சத்திலே, பரிசளிக்கும் வாழ்வு உச்சத்திலே. சீனிவாச பெருமானா சீக்கிரமாய் வருவானா. எண்ணில் அடங்கா அருள்நிதியே, எண்ணில் அடங்கா அருள்நிதியே, சொல்லி மாளாத வான்புகழே. எண்ணில் அடங்காத அருள்நிதியே, சொல்லி மாளாத வான்புகழே. திவ்ய பிரபஞ்ச சகாப்தமே, திவ்ய பிரபஞ்ச சகாப்தமே, தித்திய வா தித்திக்கும் வாழ்வின் பிராப்தமே. திவ்ய பிரபஞ்ச சகாப்தமே, தித்திக்கும் வாழ்வின் பிராப்தமே. சீனிவாச பெருமாளா சீக்கிரமாய் வருவாயா. அலுமேலு மங்கா தாயாராம், அலுமேலு மங்கா தாயாராம், அடைக்கலம் தந்து அணைப்பாளாம். பேரன்பு கொண்ட பேரன்பு கொண்ட பக்தியிலே, பேரன்பு கொண்ட பக்தியிலே, பேரின்பம் தந்து காப்பாளாம், பேரின்பம் தந்து காப்பாளாம். இல்லறம் காக்கும் நல்லறமே, இல்லறம் காக்கும் நல்லறமே, நிம்மதி மனதில் நிரந்தரமே. இல்லறம் காக்கும் நல்லறமே, நிம்மதி மனதில் நிரந்தரமே. நிலத்தில் நிலைத்த செல்வத்தில் முதல் தரமே, நிலைத்த செல்வத்தில் முதல் தரமே, நித்திய பூஜையின் சுதந்திரமே. நிலைத்த செல்வத்தில் முதல் தரமே, நித்திய பூஜையில் சுதந்திரமே. பிள்ளையை காக்கும் தாயாராம், பிள்ளையை காக்கும் தாயாராம், தலைமுறையை காத்திடு காத்திடும் அருள்வாயா, தலைமுறை காத்து அருள்வாளே. பிள்ளையை காக்கும் தாயாராம், தலைமுறை காத்து அருள்வாளே. அலுமெலு மங்கா தாயாராம், அலுமெலு மங்கா தாயாராம், அடைக்கலம் தந்து அணைப்பாளாம், அடைக்கலம் தந்து அணைப்பாளாம். பேரன்பு கொண்ட சக்தியிலே, பேரன்பு கொண்ட பக்தியிலே, பேரின்பம் தந்து காப்பாளாம், பேரின்பம் தந்து காப்பாளாம். இல்லறம் காக்கும் நல்லறமே, இல்லறம் காக்கும் நல்லறமே, நிம்மதி மனதில் நிரந்தரமே. நிலைத்த செல்வத்தில் முதல் தரமே, நிலைத்த செல்வத்தில் முதல் தரமே, நித்திய பூஜையின் சுதந்திரமே, நித்திய பூஜையில் சுதந்திரமே. பிள்ளையை காக்கும் தாயாராம், பிள்ளையை காக்கும் தாயாராம், தலைமுறையை காத்து அருள்வாளே, தலைமுறையை காத்து அருள்வாளே. சுபம் சுபம் சுபம்.